வணக்கம் மக்களே. என்ன மக்களே, போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ துஷார் இந்த வீட்டை விட்டு வெளியே தூக்கிடுவாங்க போலயே. ஏன்னா ஓட்டுக்கள் அப்படிங்கிறது சுத்தமா இல்லை. அது மட்டும் இல்லாம மக்களுக்கு வந்து பெருசா துஷாரை பிடிக்கல. ஏன்னா அவன் எந்த ஒரு விஷயத்தையும் வீட்டுக்குள்ள பண்ண மாட்டேங்கான். அவன் பண்ற விஷயங்கள் எல்லாமே தேவையில்லாத விஷயங்களா மட்டும் தான் இருக்கு. தேவை உள்ள விஷயங்கள் வீட்டுக்குள்ள பண்ணவே மாட்டேங்கான். ஸோ அந்த வகையில மக்களுக்கு பெருசா அவனை பிடிக்கல, ஓகேவா? அதனால ஓட்டுகள் சுத்தமா போடல. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் டீம் இந்த வீட்டுக்குள்ள உள்ள சில பேர் மேல சம கோவத்துல இருக்காங்க, ஓகேவா? இவங்களெல்லாம் எடுத்து போட்டதே வேஸ்ட், தண்டத்துக்கு எடுத்து போட்டிருக்குன்னு சொல்லிட்டு சம கோவத்துல இருக்காங்க. அந்த வகையில நாளைக்கு என்ன வேணா நடக்கலாம். என்ன போற நாளைக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியும்ல, ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, நாளைக்கு தான் சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கான ஷூட்டை வச்சிருக்காங்க. ஏன்னா மலையாளம் பிக் பாஸ்க்கான ஃபைனல் போல, ஓகேவா? அதனால அது சாட்டர்டே சண்டே ஷூட் வந்து இவிபில நடக்குது போல. அந்த டைம்ல நம்ம ஷூட்டு நடந்தா கரெக்டா மேனேஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சாட்டர்டே சண்டே வந்து மலையாளம் பிக் பாஸ்க்கான ஷூட் நடக்க போகுது. அதனால நமக்கு நம்ம நமக்கான சாட்டர்டே சண்டே எபிசோட் ஷூட் வந்து நாளைக்கே நடக்க போகுது, வெள்ளிக்கிழமை நடக்க போகுது. அந்த வகையில் நாளைக்கே நமக்கான ரிசல்ட் கிடைச்சிரும். அண்ட் நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன்ல, கோவமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் கண்டென்ட் சுத்தமா கொடுக்க மாட்டேங்காங்க. எதுக்கு வந்திருக்கோம், ஏன் வந்திருக்கோம், இந்த இது என்ன வீடு, இந்த வீட்டுக்குள்ள வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த விஷயங்கள் தெரியாம தான் பல பேர் இந்த வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில பேர் மேல, அதாவது இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்க ஒரு சில பேர் மேல டீம் சம கோவத்துல இருக்காங்க. சோ நாளைக்கு ரெண்டு எவிக்ஷன் இருக்கே வாய்ப்பு இருக்கு, மேபி ஒரு எவிக்ஷன் இருக்கே வாய்ப்பு இருக்குது. பட் ஒரு எவிக்ஷனை நம்ம இங்கேயே இப்போ கன்ஃபார்ம் பண்ணிடலாம், ஓகே? நான் இங்கேயே கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுறேன். டபுள் எவிக்ஷன் இருந்தா மேபி ஒரு ரெண்டு பேர்ல ஒருத்தர் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது யார் யார் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம், நல்ல வேளை வீட்டுக்குள்ள டாஸ்க்கை முடிச்சிட்டாங்கப்பா. எப்பா நான் கூட பயந்துட்டே இருந்தேன், ஒருவேளை வெள்ளிக்கிழமை வரத்துக்கு இழுத்துட்டு போயிருவாங்களோன்னு சொல்லிட்டு. நல்ல வேளை டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க. நாளைக்கு இந்த வீட்டுக்குள்ள எதுவுமே இல்லை போல, ஓகேவா? இன்னைக்கான ஷூட்ல எதுவுமே நடக்கலன்னு கேள்விப்பட்டேன். வெறுமனைக்கு அந்த கேப்டன்சி டாஸ்க்கு யார் யார் கலந்துப்பா அந்த விஷயங்கள் மட்டும் தான் நடக்குது போல. கேப்டன்சி டாஸ்க்குமே நாளைக்கு நடக்கலன்னு தான் கேள்விப்பட்டேன். சரி, ஓகே, நம்ம இந்த கண்டென்ட் ஃபர்ஸ்ட் பேசுவோம். ஸோ ஓட் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்குது. நேற்றுக்கும் இன்னைக்கும் கவனிக்கும் போது நிறைய பேருக்கு ஓட்டுகள் ஏறி இருக்கு, நிறைய பேருக்கு ஓட்டுகள் இறங்கி இருக்கு. ஸோ என்ன மாதிரி இருக்காங்க, ஸோ எல்லாரும் என்னென்ன பொசிஷன்ல இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தாலும் அண்ட் யார் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப கிளியரா சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். ஸோ மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ அந்த வகையில முதல் இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள் தான் இருக்காப்ல. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டுகள். நல்ல டிஃபரன்ஸ் தெரியுதுல. ஏன்னா பன்னெண்டு பேர் இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க, ஓகேவா? அதனால அவருக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது இந்த ஒன்றரை லட்சம் ஓட்டுகள்ல ஸ்டக் ஆயிட்டு. இதே போன வாரம் பாத்தீங்கன்னா மூணு லட்சம் ஓட்டுகள் சம்திங் எடுத்து வச்சிருந்தாப்ல, ஓகேவா? அப்ப நம்ம கூட பேசியிருந்தோம், லாஸ்ட் சீசன் ஃபைனல் வீக்ல முத்துக்குமரனுக்கே ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டுகள் தான் வந்துச்சு. ஆனா இங்க பார்த்தா என்னப்பா மூணு லட்சம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காருன்னு சொல்லி பேசியிருந்தோம். பட் அந்த டைம்ல வெறும் அஞ்சு பேர் தான் நாமினேஷன்ல இருந்தாங்க. அதனால மேபி ஓட்டுகள் அள்ளி போட்டிருக்காங்க போல. பட் இந்த டைம் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் தான், ஓகேவா? அதுல முதல் இடத்துல இருக்காப்ல. அபிஷியல்ல அவர் இரண்டாவது இடத்துல இருக்கா அதை கேள்விப்பட்டேன். அபிஷியல்ல அவர் இரண்டாவது இடத்துல இருக்கதா கேள்விப்பட்டேன். முதல் இடத்துல அபிஷியல்ல காமு மாமா இருக்காப்ல. பட் அன்அபிஷியல்ல நம்ம காமு மாமா இரண்டாவது இடத்துல இருக்காப்ல, தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள். பட் இவங்க ரெண்டு பேருக்குமே பெரிய ஓட்டுகள் டிஃபரன்ஸ்லாம் இல்லையா, ஓகேவா? அபிஷியலே கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃபரெண்ட் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அந்த வகையில் நம்ம வினோத் அவர்களுக்கு நல்லாவே ஓட்டு வருது ப்ரோ. நான் நான் வந்து நேத்துக்கான வீடியோல கேட்டிருப்பேன், ஒரிஜினல் ஓட்டா நீங்க தான் ஓட்டுகள் போடுறீங்களான்னு சொல்லிட்டு. அப்ப நிறைய பேர் வந்து ஆக்சுவலா டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து ஆக்சுவலா கானா கேட்டகரியில வந்தவர் தானே. அவர் வந்து அது மட்டும் இல்லாம கானா கேட்டகரி மட்டும் இல்லாம நிறைய அந்த சோசியல் சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடுவார் போல. ஸோ அதனால அவருக்கு வந்து நல்ல ஒரு நேமா, ஓகேவா. அதனால அவங்க வந்து கானாக்குன்னு சொல்லி ஒரு ஹெட்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கான ஒரு இதுன்னு சொல்லிட்டு அந்த இதில் அவருக்கு பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க போல. ஸோ அதனால ஒரு செட் ஆஃப் சென்னையில் ஒரு செட் ஆஃப் சைடு வந்து ஃபுல்லாகவே அவருக்கு பயங்கர சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க போல. அதனால எனக்கு தெரிஞ்ச அவரை அசைக்க முடியாது. அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு டாப் டென்னுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படியே போனா இப்படியே அவருக்கான என்டர்டைன்மெண்ட்டை காமிச்சிட்டு நல்ல டெய்லி வந்து கலர் கலராக ஸ்கில்ஸை காமிச்சிட்டு போனாருன்னா கண்டிப்பாக டாப் டென்னுக்குள்ள வருவார். கண்டிப்பாக அது எல்லாமே ஒரிஜினல் ஓட்டுகள் தான் அப்படிங்கிறது இப்போவே தெரிய வந்துட்டு. பட் ஒரு சில பேர் ஃபேக் ஓட்ஸ் வாங்கிட்டு தான் இருக்காங்க ப்ரோ, அது ஓப்பனாகவே நமக்கு தெரியுது, ஓகேவா. ஸோ அந்த வகையில் நம்ம காமு மாமா முதல் இடத்துலையும் வினோத் அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. இது அஃபிஷியல், ஓகேவா. இதே நீங்கள் அன்அஃபிஷியலில் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல வியனா இருப்பாங்க, ஒரு எண்பதாயிரம் ஓட்டுகள். வியனா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஒரு பீட்ரூட் அரக்கி, ஓகேவா. வீட்டுக்குள்ளே எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறது இல்லை. யாரையா குறை சொல்லணும்னா மட்டும் போயிட்டு ரெண்டு மூணு பாயிண்டை தூவி விட்டுட்டு அப்புறம் கேமரா முன்னாடி போய் பார்த்து கேமரா பாக்குதா இங்க பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை புளிஞ்சு கேரட்டை உறிஞ்சு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இந்த நடிப்பு அரக்கிக்கு எண்பதாயிரம் ஓட்டுகள் எங்க இருந்து வருதுன்னு தெரியல, பட் ஓட்டுகளை போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ஸோ நாலாவது இடத்துல திவாகர் அவர்கள் இருக்காங்க, ஒரு எழுபத்தி மூவாயிரம் ஓட்டுகள் தான். எப்படி டிஃபரன்ஸ் பார்த்தீங்களா? முதல் வாரத்தில் இரண்டாவது வாரத்துலலாம் எப்படி ஓட்டுகள் வந்துச்சு, பட் இந்த வாரம் வெறும் எழுபத்தி மூவாயிரம் ஓட்டுகள். நான் இப்போ சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சா? முதல் வாரம் மக்கள் வந்து ஏன் ஓட்டுகள் போட்டாங்கன்னா, ஓகே எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்களே, பாவம் அந்த மனுஷன் இன்னசென்டா இருக்காரு, எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லி மக்கள் வந்து சப்போர்ட் கொடுத்தாங்க. பட் இப்போ அந்த சப்போர்ட் அப்படியே இறங்கிக்கிட்டே வருது. ஏன்னா இப்போ அவர் பண்ற விஷயங்கள் நிறைய தப்பா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவரை விட நல்ல நல்ல பிளேயர்ஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்க, டிசர்வான ஆளு, ஸ்கில்ஸ் உள்ள ஆள் வீட்டுக்குள்ள இருக்காங்க. இந்த ஷோவை பொறுத்தவரைக்கு ஸ்கில்ஸ் உள்ள ஆளை தான் வளர்த்து விடணும். ஏதாச்சும் ஸ்கில்ஸ் இருக்கவங்க வளர்ந்து மேலே வந்தாதான் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஸ்கில்ஸே இல்லாமல் வெறுமனைக்கு தர்பூசணி உருட்டிட்டு இருக்க ஆட்கள்லாம் நீங்கள் வளர்த்து விட்டீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. வெளியே வந்து எப்படி இந்த வீட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காரோ அதுதான் அங்கேயும் பண்ணுவாரு. திருப்பியும் கேமரா பிடிச்சி ஏதாவது பேசுவார், யாரையா பிடிச்சி திட்டுவார், இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தான் பண்ணுவாரே தவிர மற்றபடி அவர் வேற எதையுமே பண்ண மாட்டாரு. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச மக்கள் மத்தியில் திவாகருக்கான மவுஸ் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டு தான் வருது. இன்னும் குறைய தான் செய்யும். வரப்போற நாட்கள்ல இன்னும் குறையும். ஏன்னா வரப்போற நாட்கள்ல பிசிக்கல் டாஸ்க் அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். அப்போ இவருக்கான ஆக்டிவிட்டிஸ் நம்ம கவனிக்க முடியாது எங்கேயுமே. ஸோ கண்டிப்பாக காணாம போயிடுவார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக விக்ரம் அவர்கள் இருக்காப்புல, ஒரு அறுபத்தெட்டாயிரம் ஓட்டுகள். விக்ரம் இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். இப்படியே போனாலாம் வேஸ்ட் என்ன பொறுத்த வரைக்கும். ஏன்னா சும்மா சும்மா டவுன் ஆயிட்டு நான் நல்ல பேர் வச்சிருக்கேன், அந்த நல்ல பேர் கெட்டு பேருன்னு யோசிக்காங்க. எல்லாருமே நல்ல பேர் வச்சு தான் அந்த வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அந்த நல்ல பேரை எப்படி இன்னும் கொஞ்சம் நல்ல பேரை மாற்றலாம், எப்படி நம்ம நேமை வெளியே தெரிய வைக்கலாம்னு சொல்லி யோசிக்கணும். அதை விட்டுட்டு நான் அந்த நல்ல பேரை காப்பாத்துறேன் நல்ல பேரை காப்பாத்துறேன்னு சொல்லி இருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் வெளியவே இருந்திருக்கலாம். இது என்னோட கருத்தா இருக்குது. அந்த வகையில் விக்கல் சுக்கிரமை பொறுத்த வரைக்கும் அறுபத்தெட்டாயிரம் ஓட்டுகள். அடுத்த நம்ம சபரியை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபத்தோராயிரம் ஓட்டுகள். சபரி ஒரு டைம் அப்படி வாராப்ல, ஒரு டைம் காணாம போயிடுறாப்ல, ஒரு டைம் வந்து ஓவர் டூ பண்றாப்ல, இன்னொரு டைம் வந்தாலும் காணாமே போயிடுறாப்ல. இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ சபரி வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் அறுபத்தோராயிரம் ஓட்டுகள் தான் வச்சிருக்காப்ல. ஸோ அடுத்த கெமியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டாயிரம் ஓட்டுகள், ஓகேவா. இதுக்கப்புறம் நான் உள்ள லிஸ்ட்டை சொல்லிடுறேன். கெமி முப்பத்தெட்டாயிரம் ஓட்டுகள், எஃப்ஜி முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டுகள், ரம்யா முப்பத்தி நாலாயிரம் ஓட்டுகள், பிரவீன் முப்பத்தி நாலாயிரம் ஓட்டுகள், துஷர் முப்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள். ஸோ இந்த அஞ்சு பேருமே ஓட்டுகள் இல்லாம தான் இருக்காங்க, ஓகேவா. இந்த அஞ்சு பேருமே ஓட்டுகள் இல்லாம தான் இருக்காங்க. பட் இந்த அஞ்சு பேர்ல ஒரு ஒரு மூணு பேர் ஆக்சுவலாக டேஞ்சர் சோன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, நான் ரொம்ப கிளியராக சொல்லிடுறேன். நாளை காலையில் அஃபிஷியல் அப்டேட்டே கிடச்சிடும். நாளை காலையில் நான் யார் எவிக்ஷன் அப்படிங்கிறத கிளியராக சொல்லிடுவேன். பட் இப்போ யார் அந்த மூணு பேர் டேஞ்சர் சோன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். துஷார் டேஞ்சர் சோனில் தான் இருக்காப்புல. துஷார் என்ன தெரிஞ்சு நாளைக்கு அவுட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு சிங்கிள் எவிக்ஷன் ஒன்று வச்சாங்கன்னா துஷாரை தூக்கிடுவாங்க. ஓகேவா, கண்டிப்பாக துஷாரை தூக்கிடுவாங்க. டபுள் எவிக்ஷன் அப்படின்னு ஒன்று வச்சாங்கன்னா ரம்யாவை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி டபுள் எவிக்ஷன் ஒன்று வச்சாங்கன்னா கண்டிப்பாக ரம்யாவை தூக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு கெமியை தூக்க மாட்டாங்க. ஏன்னா வரப்போகிற நாட்களில் ஃபிசிக்கல் டாஸ்க் இருக்கும். அப்போ ஃபிசிக்கல் டாஸ்க்கில் இறங்கி ஆடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், இன்னும் கொஞ்சம் இறங்கி சண்டை செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும். அந்த வகையில் கண்டிப்பாக கெமியை உள்ளே வைப்பாங்க. ஓகேவா, அண்ட் ரம்யா அவர்கள் ஃபிசிக்கல் டாஸ்க் ஆடுவாங்க இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் ரம்யா நிறைய ட்ராமா போட்ட மாதிரி இருக்கு. நிறைய ட்ராமா, நிறைய வன்மங்களோட சுற்றுறாங்க. அண்ட் அப்பப்போ கொஞ்சம் கூட்டணி மாறிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி அம்மா அண்ணா அத்தா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்போட சுத்தினாங்க. எப்போ சேதன் அந்த குரூப் உடைச்சாரோ அதுக்கப்புறம் அந்த குரூப் கிட்ட போய் ஒட்டவே இல்லை. உண்மையாவே குடும்பத்தை தேடி வந்தேன், எனக்கு பாசத்தை தேடி வந்தேன்னா யார் என்ன சொன்னாலும் அந்த பாசம் உடையாது. கரெக்டா இல்லையா? உடையாது. கண்டிப்பா நம்ம போய் நின்று பேசுவோம், சேரும், ஏதாவது ஒன்று பண்ணுவோம். பட் சேதனை சொன்னதுக்கு அப்புறமே ஏதோ அவங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி சேதனை கண்டுபிடிச்ச மாதிரி அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டாங்க. அந்த விஷயம் நடந்த மாதிரியே காமிக்கல, அப்படியே நடக்காத மாதிரி அப்படியே தள்ளி விட்டு இப்போ தனியாக சுத்திட்டு இருக்காங்க. பட் இப்போ புதுசாக உள்ள பிளேயர்ஸ் கூட கனெக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதான் நம்ம சாண்ட்ரா திவ்யா கூட கனெக்ட் ஆகுறாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ரம்யா கொஞ்சம் ஒஸ்ட்டு தான் நான் நினைக்கிறேன். அதனால ரம்யா தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அண்ட் ரம்யா கண்டென்ட் இல்லை, சுத்தமாக கண்டென்ட் இல்லை. ஓகேவா, கெமி அப்பப்போ சண்டை போடுறாங்க, கெமி கிட்ட கண்டென்ட் வருது. எஃப்ஜே கண்டிப்பாக உள்ள வச்சிருப்பாங்க. எஃப்ஜேலாம் எனக்கு தெரிஞ்சு டாப் டென்னுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, மேபி டாப் டென்னுக்குள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்கேயே ஒரு விஷயம் இருக்கு. லாஸ்ட் சீசன்ல ஒருத்தர் வந்தார், இதே மாதிரி தான் அப்படி உருண்டு உருண்டு மேல வரத்துக்கு வந்தாரு. அந்த மாதிரி எஃப்ஜி அவர்களும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில் மூணு பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. ஒன்னு துஷாரு, இன்னொன்னு ரம்யா, இன்னொன்று நம்ம கெமி. ஓகேவா, இந்த மூணு பேர் தான் டேஞ்சர் சோன்ல வச்சிருக்காங்க. பிரவீனை விட மாட்டாங்க, எஃப்ஜியும் விட மாட்டாங்க. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் விடுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. சிங்கிள் எவிக்ஷன் அப்படின்னு ஒன்று வச்சாங்கன்னா துஷாரை தூக்கிடுவாங்க. டபுள் எவிக்ஷன் ஒன்று வச்சாங்கன்னா ரம்யாவா இருக்கும் இல்லை கெமியா இருக்கும். பட் என்னோட இதுல இருந்து பார்க்க போனால் கெமியை தூக்க மாட்டாங்க, ரம்யாவை தான் தூக்குவாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா கெமியை தூக்குனா கண்டிப்பாக நிறைய சோஷியல் மீடியா ஆப்போசிட் பண்ணி ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க, கெமி நல்ல பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரம்யாவை தூக்குனா எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எதுவும் வரப்போறது கிடையாது. ஏன்னா ரம்யா அந்த மாதிரி தான் கேம்ல ஆடிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நாளைக்கு காலையில் கண்டிப்பாக அஃபிஷியல் அப்டேட் வந்துடும். ஏன்னா நாளைக்கு ஷூட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா, காலையில் ஷூட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சாட்டர்டேக்கான எபிசோட் ஷூட் ஃபுல்லாக நாளைக்கு எடுப்பாங்க. அந்த வகையில் யார் எவிக்ட் பண்ணுறா, என்னென்ன சம்பவங்கள் நடக்கு அப்படிங்கிறது நாளைக்கே சொல்லிடுவாங்க. நாளைக்கு முடிஞ்சால் நம்ம கேப்பில் அப்பப்போ அப்படி ரிவீல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு இது எப்படி கொண்டு போக போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி சாட்டர்டே ஷூட் பண்ணுவாங்க. அதனால சாட்டர்டே வந்து உள்ள அந்த வெறும் ஷூட் மட்டும் தான் போகும். அதனால நமக்கு சண்டே லைவ் இருக்காது. சாட்டர்டே நைட்டு அந்த லைவை கட் பண்ணிடுவாங்க, சண்டே லைவ் இருக்காது. பட் இன்னைக்கு பார்க்க போனால் நாளைக்கு ஷூட் பண்ணுறாங்க. அப்போ நாளைக்கான லைவ் வந்து இவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த ஷூட்காண்டி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரதுக்கு இந்த ஷூட்காக தான் ஓடுவாங்க. அப்பப்போ பிரேக் போகிறது, சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் இருக்கும். அப்போ நாளைக்கான லைவ் அப்படிங்கிறது வச்சு நாளைக்கான ஷூட் அப்படிங்கிறது இப்போ லைவ் ஷூட் பண்ணால் நாளைக்கு ஷூட் பண்ணுறது சனிக்கிழமை லைவாக நமக்கு வரும். அப்போ சனிக்கிழமை லைவ் இருக்காதா? அதுதான் என்னோட கொஸ்டினாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி பண்ணுறாங்கிறத. ஸோ எனக்கு தெரிஞ்சு சனி ஞாயிறு ரெண்டு நாள் லைவ் இருக்காதுன்னு எனக்கு தோணுது. இல்லை மேபி சனிக்கிழமை மட்டும் லைவை கட் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை லைவை விட்டுருவாங்கன்னு எனக்கு தோணுது. பட் அப்படி விட்டால் பெருசாக கனெக்ட் ஆகாதுன்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கான கருத்தை சொல்லுங்கள், யார் வெளியே போனால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.